Dhivya Dharisanam நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் சிறப்பான ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, வர இருக்கக்கூடிய குரோதி வருஷத்தில் நடைபெற இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி நாம் இப்போது சிந்திக்க இருக்கிறோம். இந்த குரு பெயர்ச்சியாகப்பட்டது வரக்கூடிய மே மாதம் 1ஆம் தேதி 2024 அமைய இருக்கிறது. இந்த குரு பெயர்ச்சியாகப்பட்டது மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு சிறப்பான ஒரு பெயர்ச்சியை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். தனித்தனியாக 12 ராசிகளுக்கும் உண்டான பலன்களும் வரக்கூடிய சித்திரை மாதம் 18ஆம் தேதி 1/5/2024 புதன்கிழமை சூரிய உதயாதி நாழிகை 17.50 நாழிகைக்கு பகல் 1 மணி அளவில் குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். இது திருக்கணித ரீதியின் அடிப்படையாக சொல்லக்கூடியது. வாக்கியத்தின் அடிப்படையில் அதே தினத்தில் 28.22 நாழிகை, அதாவது சுமாராக மாலை 5 மணி அளவில் குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் என்கின்ற ஒரு தகவலின் அடிப்படையில் பொதுவாக இருக்கக்கூடிய சில பலன்களை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். விருச்சிக ராசி நேயர்கள் விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம் 4 பாதம், கேட்டை 4 பாதங்கள் கொண்ட விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு மிக மிக மகிழ்ச்சியான சிறப்பான வெற்றிகள் மட்டுமே குவியக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைய இருக்கிறது. காரணம், 85 விழுக்காடுகள் பூர்ணமான பலனை அடையக்கூடிய நேராக இருக்கக்கூடியது இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். இந்த விருச்சிக ராசி நேயர்கள் அனைவருக்குமே 7ஆம் இடத்தில் சமசப்தமஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பது எல்லா விதத்திலும் ஏற்றத்தை மட்டுமே அளிக்கக்கூடியதாக இருக்கும். 11ஆம் இடம் லாபஸ்தானத்தை இதுவரை மாணவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு பரீட்சைகளில் தோல்வி அடைந்து வந்த அனைத்து விதமான மாணவர்களுக்கும் இந்த ஆண்டு பூர்ணமான வெற்றிகள் அடையக்கூடிய ஆண்டாக இருக்கும். ஆண்களோ மற்றும் பெண்களோ திருமணத்திற்கு இருக்கக்கூடியவர்களுக்கு 100க்கு 100% திருமணம் பூர்ணமாக நடக்கக்கூடியது. அதாவது அவருடைய சுயஜாதகத்தில் தோஷம் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆண்டு முழுமையாக திருமணம் நடக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும். எல்லா விதத்திலும் தைரியமாக எடுத்து பூர்ணமாக வெற்றியை மட்டுமே அடையக்கூடிய ராசியாக இருக்கும். காரணம், ஏன் இதை மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் என்று கேட்டோமேயானால், இந்த விருச்சிக ராசி என்பது நமதுடைய பாரத பிரதமர் மோடியினுடைய ராசியாக அமைகிறது. இந்த ராசியில் கண்டிப்பாக வெற்றிகள் மட்டுமே குவியக்கூடிய ராசியாக இந்த ஆண்டு இருப்பது இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிக மிக சந்தோஷத்தையும் எல்லா விதத்திலும் மகிழ்ச்சியை ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இவர்கள் ஒரு முறை செய்ய வேண்டிய விஷயங்கள், கவனத்தில் வைத்துக்கொள்ள வேண்டிய விஷயத்தையும் நாம் சேர்த்து சொல்கிறேன். கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயம் என்பது அசால்ட்டாக, அதாவது எச்சரிக்கை குறைவாக, கவனக்குறைவாக எந்த விஷயத்தையும் செய்ய வேண்டாம். சற்று கவனம் மட்டும், தாங்கள் என்ன செய்கிறோம் என்கின்ற கவனத்தை வைத்து கொண்டு செய்தால் கண்டிப்பாக வெற்றியை அடையக்கூடிய ராசியாக இருக்கும். அது மட்டுமல்லாது பூர்ணமான லாபத்தை அடையக்கூடிய ராசியாக இருக்கும். 11ஆம் இடத்தில் குரு பார்வை இருப்பது எல்லா விதத்திலும் ஏற்றம், லாபத்தை மட்டுமே கொடுப்பார் குரு பகவான். அதில் எந்த விதமான ஐயப்பாடுகளும் வேண்டாம். இவர்கள் ஒரு முறை பழனி சென்று அல்லது வைத்தீஸ்வரன் கோயில் சென்று அங்கே செவ்வாய் பகவானுக்கு அபிஷேகம் செய்யலாம். பழனிக்கு செல்பவர்கள் திருவாவினன்குடி மற்றும் பாலதண்டாயுத சுவாமிக்கு பாலபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்துவிட்டு செண்பக மலர்களால் அர்ச்சனை செய்துவிட்டு வருவது எல்லா விதத்திலும் ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அங்கே வைத்தீஸ்வரன் கோயில் செல்லக்கூடியவர்கள் செவ்வாய் பகவானுக்கு பாலபிஷேகம் செய்து செவ்வரளி மலரால் அர்ச்சனை செய்யலாம். செல்வமுத்துக்குமார சுவாமிக்கு அர்ச்சனை ஆராதனைகளை செய்து மாலையை சாற்றி அர்ச்சனை செய்து விட்டு வருவது எல்லா விதத்திலும் சிறப்பு பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். செவ்வாய் பகவானுடைய ஆதிபத்தியத்தை கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எந்த விதத்திலும் ஆண்டு தோல்வி என்பதே இல்லாமல் சிறப்பான வெற்றிகளை அடையக்கூடிய ராசியாக விருச்சிக ராசி அமைகிறது.